K P T V நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். இவங்களை பற்றி பேசணும்னு சொல்லி பல நாட்களாக பல பேர் என்னை கேட்டுட்ருக்கீங்க. அவங்க பேரெல்லாம் கடைசியில் சொல்கிறேன். இவங்களை பற்றி பேசணுன்னா அப்பப்பா ஒரு எபிசோடெலாம் பத்தவே பத்தாது. ஏன்னா அப்பேற்பட்ட ஒரு என்ன சொல்கிறது, மாமனிதர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அவங்க. என் வாழ்க்கையில் நான் செய்த புண்ணியம், எனக்கு கிடைச்ச அதிர்ஷ்டம், அவங்களோட பயணிக்க பல நாட்கள் என்னால் முடிஞ்சது. இன்றளவும் அவங்கக்கிட்ட ஃபோன் பண்ணி பேசக்கூடிய அளவுக்கு கடவுள் வந்து என்னை ஆசீர்வாதம் பண்ணியிருக்காரு. This none other than P Susheela அம்மா.
இளமை காலம் எங்கே என்று திரும்பும் இங்கே, பழைய பாடல் பாட இளமை திரும்பும் இங்கே, இளமை திரும்பும் இங்கே.
எனக்கும் அவங்களுக்கும் ஒரு சின்ன ஒத்துமை. என்னடா மலைக்கும் கடுகுக்கும் ஒத்துமையான்னு நினைக்காதீங்க. ஆமாம், ஏன்னா அவங்களுக்கும் தமிழ் கற்றுக் கொடுத்தது லக்ஷ்மி நாராயண் மாஸ்டர். ஏவிஎம் ஸ்டுடியோவில் அவர் தான் எல்லாருக்குமே தமிழ் கற்றுக் கொடுத்தது. அதே மாதிரி நான் தமிழ் பெண்ணாக இருந்தாலும் அந்த உச்சரிப்பு கரெக்டாக வரணும் அப்படிங்கிறதுக்காக எனக்கு தமிழ் கொடுத்த வாத்தியார்கள் இரண்டு பேர். முத முதல்ல ஃபஸ்ட்டு எனக்கு ஸ்டார்ட் பண்ணது வந்து தசரதன் அண்ணா. அவர் வந்து ஏபிஎன் அவர்களுடைய எல்லா படத்துக்கும் அவர் வந்து ஒரு அசோசியேட் டைரக்டராக இருந்தார். அதுக்கப்புறமா ஏவிஎம் வந்தபோது லக்ஷ்மி நாராயண மாஸ்டர். லக்ஷ்மி நாராயண மாஸ்டர் தான் பி சுசீலா அவர்களுக்கும் தமிழ் சொல்லி கொடுத்தவர். ஸோ இந்த ஒரு குட்டி பொருத்தம். ரெண்டாவது, இந்த கிளாஸ் நடக்கக்கூடிய இடத்துல இருந்து ஜஸ்ட் ஒரு இருபது அடி தள்ளி தான் ஏவிஎம்முடைய ரெக்கார்டிங் ஸ்டூடியோ இருந்தது. நான் தான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேனே, சின்ன பிள்ளையில நாங்கள்லாம் ஏவிஎம்மில் பல வருடங்கள், கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷமாக அது இருக்கும், கான்ட்ராக்டில் இருந்தோம். நான், கமல் சார்லாம். அவர் ஒரு மூணு வருஷத்தோடு அவரது முடிஞ்சு போச்சு. பட் நான் கொஞ்சம் இன்னொரு வருஷம், ஏன்னா நான் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி மூணுமே அந்த குழந்தை தெய்வத்துக்காக எங்களை புக் பண்ணியிருந்தாங்க. ஹிந்தி ஒரு சின்ன சண்டையினால என்னால் பண்ண முடியாமல் போயிடுச்சு. ஸோ ஏவிஎம்லேயே இருந்ததுனால சான்ஸ் கிடச்சா போதும் ரெக்கார்டிங் ஸ்டுடியோக்குள்ளே ஓடிடுவேன். ஏன்னா எம்எஸ் விஸ்வநாதன் அங்கிள் வந்து ரொம்ப ரொம்ப க்ளோஸ், என்கிட்ட ரொம்ப அரட்டடிப்பாங்க, கலாட்டா பண்ணுவாங்க. அவர் வந்து கிட்டத்தட்ட எனக்கு நெஞ்சிலூர் ஆழத்துக்கு முன்னாடி இருந்தே என்னுடைய பாடல்கள் எல்லாம் அவர் நிறைய மியூசிக் போட்டிருக்காரு. அதே மாதிரி சதன் சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பார், அவர் வந்து ட்ரம்ஸ் சூப்பராக வாசிப்பார். ஸோ இவங்க எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸு. ஷூட்டிங்கே இல்லைனா கூட ஏவிஎம்லேருந்து டான் எட்டு மணிக்கு வண்டி வந்துடும். ஏன்னா அவங்க பல லாங்குவேஜில் படம் எடுத்ததுனால தமிழ், தெலுங்கு அண்ட் ஹிந்தி மூணுக்குமே அங்கே டியூஷன் இருக்கும். இங்கிலீஷ் மட்டும் அம்மா எனக்கு வந்து ஷீலா மிஸ்னு ஒருத்தங்களை வச்சு சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது குடுகுடுன்னு இந்த மியூசிக் ஸ்டுடியோக்குள்ளே, இந்த தேட்டருக்குள்ளே அடிக்கடி நான், கமல் சார்லாம் ஓடி போயிடுவோம். போயிட்டு அந்த ட்ரம்ஸ் டப டபன்னு தட்டுறது, இல்லை அங்கே இருக்கிற பியானோவில் சும்மாவாத ஒரு அபஸ்வரத்தில் எதையாவது ஒன்று வாசிக்கிறது, ஏன் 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 திட்டுவாங்க, அப்புறம் ஓடி போயிடுவோம். இதே எங்கள் வேலை. அப்படி தான் நான் முத முதல்ல பி சுசீலாக்காவை பார்த்தேன். உண்மையிலேயே அவங்கள வந்து ஒரு தேவதைன்னு தான் சொல்லணும். ஏன்னா எப்போவுமே ஒயிட்டில் தான் இருப்பாங்க, பியோர் ஒயிட். ஏன்னா லதா மங்கேஷ்கர்லாம் அப்போ ரொம்ப பார்த்ததில்லை. ஸோ பி சுசீலாக்காவை தான் ரொம்ப தெரியும். அவங்க முத முதல்ல பாடல் பாடி அது எனக்கு நல்லா நினைவில் இருக்கிறது வந்து முத்தான முத்தல்லவோ.
முதிர்ந்து வந்த முத்தல்லவோ கட்டா மலர் அல்லவோ.
ஏன்னா அந்த பாட்டை வந்து எழுதும்போது கண்ணதாசன் அவர்களுக்கு வந்து அந்த சரியாக பிடிப்படலை. அந்த ராகத்தில் அந்த பாட்டை அவர் லிரிக்ஸ் எழுதுறாரு, அடிக்கிறாரு, லிரிக்ஸ் எழுதுறாரு, அடிக்கிறாரு. அப்போது விஸ்வநாதன் அங்கிள்கிட்ட சொல்கிறாரு, ஏய் போய் அந்த எந்த குழந்தைக்காக அந்த பாட்டை அந்த குழந்தைய தூக்கிட்டு வாங்க அப்படிங்கிறாரு. உடனே என்னை வந்து கூட்டிகிட்டு போனாங்க. என்னை பார்த்த உடனே அவர் எழுதினாரு, மாவடு கண்ணல்லவோ அப்படின்னு என்னை பார்த்து அந்த பாட்டு எழுதினாரு. அது இன்றளவும் வந்து மிகப்பெரிய ஒரு ஹிட்டான சாங்கு. ஸோ அப்படி தான் எனக்கு வந்து முத முதல்ல வந்து பி சுசீலாக்காவை நான் பார்க்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடச்சிது. அண்ட் அதிலிருந்து அவங்களோட தொடர்ந்து நிறைய என்னால் வந்து பயணிக்க முடிஞ்சது. அவங்க வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா வந்து அவங்க கர்நாடக சங்கீதம் பாடணும், ஒரு எம்எஸ் சுப்பலட்சுமி அக்கா மாதிரி வரணும்னு சொல்லி அவங்களுக்கு ஃபுல்லாக மியூசிக் காலேஜில் சேர்த்து ஃபுல் ட்ரைனிங் பண்ணி அந்த கோர்ஸ் எல்லாம் அற்புதமாக படிக்கிறாங்க. ஆனால் அக்காவுக்கு மனசுக்குள்ளே ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசை இருந்தது. ஒரு தேவதை குடியிருந்தாங்க. அந்த தேவதை வேறு யாரும் இல்லைங்க, லதா மங்கேஷ்கர் அவர்கள் தான். அவங்கள மாதிரி ஒரு பாட்டு பாடணும், அவங்கள மாதிரி பாப்புலர் ஆகணும்னு அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆசை. அதனால் அந்த கனவை அவங்க மனசுக்குள்ளேயே பூட்டி வச்சுருந்தாலும் டெய்லி அதை மெருகேற்றிக்கிட்டே வந்தாங்க. அப்புறம் அவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடச்சி அவங்க ஒரு மிகப்பெரிய பாடகியாக வராங்க. அவங்க பிற்காலத்தில் அஞ்சு முறை நேஷ்னல் அவார்டு வாங்குறாங்க. நான்லாம் ஒரு தடவை வாங்கினதுக்கே I'm national award winner அப்படின்னு சின்ன பிள்ளையில பீத்திக்கு வேணாம். ஆனால் வளர்ந்து இவங்களுடைய அந்த சுயசரிதையெல்லாம் படிக்கும்போது தான் அப்பா எப்பேற்பட்ட ஒரு ஒரு என்ன சொல்கிறது, it's it's a great birth, it's a great achievement. ஒரு அவார்டா ரெண்டு அவார்டா, கலைமாமணியாக இருக்கட்டும், தமிழ்நாடு அரசாக இருக்கட்டும், ஆந்திரா கவர்மெண்ட்டுடைய அவார்டாக இருக்கட்டும், கேரளா கவர்மெண்ட்டு, கர்நாடகா கவர்மெண்ட்டு, இப்படி எல்லா சைட்லையும் ஃபிலிம்ஃபேர் அவார்ட்ஸ். இப்படி அவங்க வாங்காத அவார்டே இல்லை. அவங்க வீட்டுக்கு போனீங்கன்னா அந்த ஹாலில் அவார்டு வைக்கவே இடம் இருக்காது. கிட்டத்தட்ட ஒரு அப்படியே பா வடிவில் ஃபுல்லாக வந்து போட்டு ஃபுல்லாக இருக்கும் அவார்ட்ஸு. நிறைய பேர் வந்து என்னை போய் அவங்கள பார்த்து இன்டர்வியூ எடுங்கன்னு சொல்லி கேட்டீங்க. நானும் அவங்களுக்கு ஃபோன் பண்ணேன். அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க, ஏய் நீ வா, எப்போ வேணாலும் வீட்டுக்கு வா, your always welcome. ஆனால் வீட்டில் இருக்கவங்களாம் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லைங்க இப்போ இன்டர்வியூ வேண்டாம் அப்படின்னு தவிர்க்கிறாங்க. ஸோ ஆனால் அக்காவுக்கு இன்டர்வியூ பண்ணணுன்னு ரொம்ப ஆசை இருந்தாலும் மற்றவர்கள் சொல்வதையும் நம்ம கேட்கணும் இல்லைங்களா? அதனால் அவங்கள அடிக்கடி போய் பார்த்துட்டு வர்றதோட சரி. ஜெயலலிதா அக்காவை பற்றி நான் இங்கே ஒன்று சொல்லியே ஆகணும். அவங்க தினமுமே ராத்திரி பி சுசீலா அக்கா பாட்டை கேட்காம தூங்குனதே கிடையாது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். அதுக்கப்புறம் என்னென்ன மாற்றங்கள் வந்ததுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நாங்கள்லாம் ஒன்றா ஷூட்டிங்கில் இருக்கும்போது அப்போல்லாம் டிரான்சிஸ்டர் தானே, பெருசாக வந்து டேப் ரெக்கார்டர்லாம் அப்போ இன்னும் வரல. ஸோ அந்த டிரான்சிஸ்டர்லாம் அவங்க பாட்டை கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு முறை டேப் ரெக்கார்டர் வந்த புதுசு, அப்போ என்கிட்ட அக்கா என்ன கேட்டாங்கன்னா, ஏ பப்பி நீ போய் இந்த ஆல் இண்டியா ரேடியோலேருந்து சுசிலாமா பாட்டெல்லாம் எனக்கு ஒரு டேப்பில் ரெக்கார்ட் பண்ணிட்டு வரியா, நீ தான் அடிக்கடி எங்கள் நாடகம்லாம் போய் பேசுகிறல்ல, போய் கேட்டு பண்ணிட்டு வரேன். அதுக்காகவே நான் வந்து ஆல் இண்டியா ரேடியோ போய் அங்கே உட்காந்து ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஆல் இண்டியா ரேடியோவில் பெருசு பெருசாக இருக்கும் அந்த டேப்பெல்லாம், எல்லா பாட்டையும் பி சுசீலா அக்கா பாட்டை பூரா ஒரு லைன் அப் பண்ணி அவங்களும் எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. அந்த டைமில் எல்லா பாட்டையும் நான் வந்து அக்காவுக்கு ஏற்றி கொண்டு வந்து கொடுத்துருக்கேன். ஏன்னா அக்காவுக்கு அவ்வளோ இஷ்டம். அதனால தானே என்னமோ தெரியல, அப்புறமா அவங்க ஜெயா டிவி ஆரம்பித்தப்ப தொடர்ந்து அவங்க வந்து இந்த மாதிரியான அமுத கானங்களை நிறைய அவங்க போட்டுகிட்டே இருந்தாங்க. இன்னொன்று, அப்போ எல்லாருமே சொல்லுவாங்க, அவங்க சீஃப் மினிஸ்டர் ஆயிட்டாலும் இந்த ஒரு ப்ரோக்ராம் அவங்க மிஸ் பண்ணுறதே இல்லை, எவ்வளோ நேரமானாலும் சரி இந்த ஒரு ப்ரோக்ராம் அவங்க பார்த்துட்டு தான் தூங்குவாங்க அப்படின்னு அங்கே இருக்கிற எல்லாருமே சொல்லுவாங்க. நானும் அக்காவும் கடைசியாக ஒரே மேடையில் சந்தோஷம் அவார்ட்ஸ் அப்படின்னு சொல்லி ஹைதராபாத்தில் ரொம்ப சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஃபிலிம் ஃபேர் மாதிரி அவங்க தெலுங்குல பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த அவார்டில் அக்காவும் நானும் ஒன்றா மேடையில் அவார்டு வாங்கினோம். ரொம்ப மறக்க முடியாத ஒரு நிகழ்ச்சியாக இருந்தது. ஏன்னா அவங்க கூட சேர்ந்து நான் பல முறை பல இடங்கள்ல அவார்டு வாங்கியிருக்கேன். ஆனால் இந்த அவார்டு வந்து தெலுங்குல வந்து அவங்களோட நிறைய நாள் ஒரு டூ டேஸ் இருக்கக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. ஸோ ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தோம். வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லி ரொம்ப அன்பாக அவங்க பேசினது, பழைய நினைவுகளெல்லாம் வந்து அவங்க நினைவு கூர்ந்து என்கிட்ட பேசினது, நான் எவ்வளோ சேட்டை பண்ணுவேன்னு அவங்க சொன்னது. ஏன்னா பல விஷயங்கள் எனக்கு ஞாபகத்தில் இல்லை, சிலது அப்படியே பசுமையாக ஞாபகத்தில் இருக்குது. ஸோ நிறைய விஷயங்களை பேசி ரொம்ப சந்தோஷமாக அன்றைக்கி சிரிச்சுக்கிட்டு இருந்தோம். ஜெயலலிதா அக்காவுக்கு பி சுசீலா அம்மானா ரொம்ப ரொம்ப இஷ்டம். அது முக்கியமாக அவங்க பாடின பல பாடல்களில் ஒரு நாள் யாரோ என்ன பாடல் சொல்லி தந்தாரோ அப்படிங்கிற அந்த பாட்டு மேஜர் சந்திரகாந்தில் அவங்களுக்கு ரொம்பவும் பிடிச்ச பாட்டு. அதே மாதிரி நானே வருவேன் அப்படின்னு ஒரு பாட்டு, இதெல்லாம் அவங்க ரொம்ப விரும்பி கேட்பாங்க. இந்த பாடல்லாம் ஷூட் பண்ணும்போது நான் ஏவிஎம்ல இருக்கேன், லேத்த மனசில் தெலுங்கு ஆக்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஏவிஎம்ல வந்து மூணு படத்துக்கும் கான்ட்ராக்ட், தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, குழந்தையும் தெய்வமுக்கு. ஸோ நான் ஸ்டாப்பாக அங்கேயே தான் இருப்போம். காத்தால எட்டு மணிக்கு பிக்கப் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஒரு ஷாட் முடிஞ்சு அடுத்த ஷாட்டுக்கு கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரம் ஆகும்னா நான் இருக்கவே மாட்டேன் அந்த செட்டில். ஒன்று நான் இந்த மாதிரி வேறு ஒரு செட்டுக்குள்ளே போய் அங்கே நடக்கிற ஷூட்டிங்கை பார்த்துட்டு இருப்பேன். இல்லைன்னா ஓடி போய் வரிசையாக வந்து எம்எஸ்வி அங்கிள், அப்புறம் வந்து இந்த மாதிரி பாடல்கள் பி சுசீலாக்கா பாடுறது, இல்லை எஸ்பிபி சார் பாடுறது, இந்த மாதிரி இடங்களுக்கு ஓடிடுவேன். இல்லைன்னா கமல் சார் எப்பவுமே எடிட் ரூமில் இருப்பார். ஸோ நானும் கமலும் ஓடி போய் எடிட் ரூமில் இப்படி எங்களை தேடுறதுக்குன்னே ஒரு ஆளை போட்டு வச்சுருந்தாங்க அந்த டைமில் ஏவிஎம்மில். இந்த பாட்டில் இன்னொரு விசேஷம் என்னென்னா, ஜெயலலிதாக்கா வந்து படங்களை நடித்த போது நிறைய பேர் அவங்க கூட படத்தில் நடித்தாலும் மூணு பேர்கிட்ட தான் அவங்க ரொம்ப ரொம்ப ஒரு ஆத்மார்த்தமாக சிரித்து பேசி கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதெல்லாம் செஞ்சாங்க. ஏன்னா மற்ற நேரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க உண்டு, புஸ்தகம் உண்டு. ஆக்சுவலாக வந்து அவங்க நடித்த பல படங்களில் வந்து நான் ஆக்ட் பண்ண படங்களெல்லாம் மனோரமாக்காவும் நாகேஷ் அங்குளும் இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி என்னையும் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நான் சின்ன பிள்ளையிலேருந்து அவங்க வீட்டில் இருந்ததுனாலையும், சந்தியாம்மா வந்து எங்கள் அம்மாவுக்கு ஃப்ரெண்டாக இருந்ததுனாலையும், நான் பிறக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க ஃப்ரெண்டு, டி நகரில் அவங்க வீடு, ஜெயலலிதாக்காவுடைய அண்ணன் எங்கள் அண்ணன்லாம் ஒன்றா படித்தாங்க. ஸோ பல விஷயங்களில் வந்து குடும்பத்தோடு நாங்கள் வந்து நல்ல ஒரு பரிச்சயம் இருந்ததுனால அக்கா ரொம்ப அன்பாக இருப்பாங்க. அதுலேயும் பி சுசீலா அக்கானா ஜெயலலிதா அக்காவுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். இன்ஃபேக்ட் அவங்க வந்து முதலமைச்சர் ஆன உடனேயே அவங்களுடைய சேனலில் தினமுமே சாங்ஸுக்காக ஒரு அரை மணி நேரம் நிகழ்ச்சியை ஒதுக்குனாங்க. இந்த பாடல் ஒளிபரப்பாகும்போது ஜெயலலிதா அக்கா எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் உட்காந்து அந்த அரை மணி நேரமும் வரக்கூடிய எல்லா பாடலையும் கேட்பாங்கன்னு பல முறை திருமதி சசிகலா அவர்கள் சேனலில் இருக்கிற எல்லாருக்கும் சொல்லியிருக்காங்க.
என் டி ராமராவ் அவர்கள் மிகப்பெரிய நடிகர் மட்டும் இல்லை, பிற்காலத்தில் அவர் வந்து மிகப்பெரிய ஒரு சீஃப் மினிஸ்டராகவும் வராரு. ஜனங்கள் வந்து அவரை அப்படியே ஸ்ரீ ராமனா ஸ்ரீ கிருஷ்ணனா தான் நினச்சாங்க. ஏன்னா அந்த மாதிரி படங்களை அவர் நிறைய நடித்தார். கர்ணனில் கூட தமிழை நடிச்சிருப்பார். உங்களுக்கு எல்லாருக்குமே அந்த படம் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. ஸோ அவர் என்ன பண்ணார்னா, ஆந்திராவில் மிகப்பெரிய வெள்ளம் வந்ததுன்னு சொல்லி எல்லா ஆர்டிஸ்ட்டையும் கிட்டத்தட்ட ஒரு I don't know யாருக்கு சரியாக ஞாபகம் இல்லை, இருபத்தேழு பஸ்ஸோ முப்பது பஸ்ஸோ இங்கே தமிழ்நாட்டிலேருந்து போச்சு. எந்த ஆர்டிஸ்ட்டுக்கும் பிளெயினோ ட்ரெயினோ கிடையாது. ஃபஸ்ட்டு டைம் எல்லா ஆர்டிஸ்ட்டும், இவ்வளோ ஆர்டிஸ்ட்டு தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், சவுத் இந்தியாவில் இருக்கக்கூடிய நான்கு மொழியோடைய எல்லா ஆர்டிஸ்ட்டும் இந்த பஸ்ஸில் பிரயாணம் பண்ணோம். அதில் இன்னொரு முக்கிய விஷயம் என்னென்னா, ஆர்டிஸ்ட் கூட வரக்கூடிய சகோதரி, சகோதரன், தாய், தந்தை, உறவினர்களுக்கெல்லாம் ஒரு ரெண்டு bus, makeup assistant, hair dresser, அப்புறம் இன்னும் யார் யார் டச்சப் அசிஸ்டன்ட் அவங்களுக்கெல்லாம் ஒரு ரெண்டு மூணு பஸ்ஸு, எல்லா ஆர்டிஸ்ட் மட்டும் ரெண்டு பஸ்ஸு. பா என்ன ஒரு களை கட்டியிருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அந்த ரெண்டு பஸ்ஸில் இல்லாத ஆர்டிஸ்டே கிடையாதுங்க, அவ்வளோ பேர் இருந்தாங்க. ஸோ வழியெல்லாம் பாட்டு, கலாட்டா, கேம்ஸு. அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நேரம் இந்த பஸ்லேருந்து மாறி அந்த பஸ்ஸுக்கு போகணும், அந்த பஸ்ஸில் இருக்கிறவங்களாம் இந்த பஸ்ஸுக்கு வரணும். இப்படி ஒரு கலாட்டா ரகலை. ஆனால் அதில் பி சுசீலாக்கா மட்டும் தொண்டை சரியில்லை, நான் இதில் பாடினேன்னா அதுக்கப்புறம் என்னால் வந்து மேடையில் பாட முடியாது, தொண்டை கட்டிடும்னு சொல்லிட்டாங்க. எஸ்பிபி சார்லாம் நிறைய பாடினாரு, ஆனால் இவங்க மட்டும் பாடலை. சரி இவங்க எப்படியாவது பாட வைக்கணும்னு சொல்லி சாவித்திரிக்கா வந்து ஒரு முடிவெடுத்தாங்க. உடனே என்ன பண்ணாங்க, இந்த பாசிங் the parcel game உள்ள அந்த பார்சல் யார் கையில் வருதோ அவங்க வந்து தண்டனை அனுபவிச்சு தானே ஆகணும். பாவம் சாவித்திரிக்கா தோற்று போய் பின்னாடி வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் நடக்க விட்டாங்க பஸ்ஸுக்கு பின்னாடி. இந்த மாதிரி எல்லாம் கேம்லாம் நிறைய நடந்தது. அப்போ பி சுசீலாக்கா வந்து இல்லை இல்லை நான் கேம் வேணா வரேன், பாட்டெல்லாம் பாட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வரக்கூடிய சீட்டில் நீ ஒரு பாட்டு பாடணும் அப்படிங்கிற மாதிரி சீட்டு எழுதி மற்றவங்க எல்லாருக்கிட்டையும் வேற மாதிரி ஒரு சீட்டை கொடுத்து அவங்க கையில் வர சீட்டில் மட்டும் அந்த மாதிரி கொடுத்து கரெக்டாக வெயிட் பண்ணி அவங்க கையில் பார்சல் வரும்போது டக்குன்னு எல்லாரும் கை தட்டுறதை நிறுத்தி அவங்கள அவுட் ஆக்கி அவங்கள பாட வச்சாங்கன்னா பாருங்களேன், அவ்வளோ ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சி, மறக்கவே முடியாது. அந்த நிகழ்ச்சியை நாங்கள் வெளியூருக்கு போகும்போது அந்த ஊர் ஜனங்களுக்கு என் டி ராமராவ் அவர்களை பார்த்துல அவர் தாங்க கிருஷ்ணர், அவர் தாங்க ராமர். ஸோ கிருஷ்ணனாக அவர் நடுவில் இருக்க, சத்யபாமாவாக இந்த பக்கம் வந்து ஜெயலலிதாக்கா, இந்த பக்கம் வந்து ஜமுனா ருக்மிணியா நடித்தவங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க ரெண்டு பேரையும் நகர்த்திட்டு இந்த பக்கம் அஞ்சலி தேவிமா, ஏன்னா அவங்க வந்து சீதையா பல படங்கள் அவர் கூட நடிச்சிருக்காங்க. ஆனால் நிறைய படத்தில் நான் அவர் கூட வந்து குட்டி லவகுசாவை ஆக்ட் பண்ணியிருக்கேன், அப்புறம் வந்து என்ன சொல்கிறது லோகிதாசனை ஆக்ட் பண்ணியிருக்கேன். ரெண்டாவது ஹைட்டும் கம்மி இல்லையா, ஸோ முன்னாடி நிற்க வச்சுருவாங்க, இவங்கெல்லாம் பின்னாடி. இப்படி ஒரு அற்புதமான அந்த நிகழ்ச்சியை வந்து ஒரு மறக்க முடியாது. கிட்டத்தட்ட முப்பது நாள் ஊர் ஊரா ஊர் ஊரா நாங்கள் போய் நிறைய பஸ்ஸு பஸ்ஸாக பணம் திரட்டினாங்க. ஜனங்கள்லாம் அப்படியே நகைகளை வந்து அவரை பார்த்து கழட்டி கழட்டி போட்டதை பார்த்து நான் அப்படியே இன்னும் கூட என்னுடைய நெஞ்சில் வந்து அது பசுமையாக இருக்குது. ஏன்னா அப்படி அவர் மேலே ஒரு அன்பு, அப்படியே கழட்டி போட்டாங்க ஒவ்வொருத்தரும் கையில் இருக்க வளையல, கழுத்தில் இருக்க செயினை. அவரை வந்து ராமுடு தேவுடு கிருஷ்ணனுடு கீழெல்லாம் விழுத, வழியெல்லாம் பூசணிக்காய், வழியெல்லாம் தேங்காய், அப்பப்பப்பப்பா. இந்த மாதிரியான நாட்கள் தான் ஒரு ஒரு ஆர்டிஸ்டுடைய லைஃப்பில் எப்படிங்க இனிமேல் வரப்போகுது சொல்லுங்கள்.
போன வாரம் வந்து பேபி ராணி வந்து என்னை பார்க்க வந்திருந்தாங்க. வந்தபோது நான் ஆக்சுவலாக ஊரில் இல்லை, நான் வந்து வெளியூர் போயிருந்தேன். ஸோ நான் சொன்னேன், நீ வந்துடு, நீ வந்துட்டு உன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு கிளம்புறதுக்கு முன்னாடி எனக்கு ஃபோன் பண்ணு, என் ஃப்ளைட்டு நாளைக்கு காத்தால, நான் நாளைக்கு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஸோ அவங்க அடுத்த நாள் காத்தால என் வீட்டுக்கு வந்தாங்க. நிறைய எனக்கு ஆவக்காய் மாங்காய் எல்லாம் அவளே ஊறுகாய் போட்டிருக்கா, எல்லாத்தையும் போட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு எனக்கு ஒரு ஃபோட்டோ காமிச்சா. எனக்கு ஒரே, அதாவது பொறாமன்னு சொல்ல முடியாது, ஒரே எனக்கு என்ன சொல்ற குட்டி கோவம், என்ன நீ என்னை விட்டுட்டு போயிட்டியேன்னு. பி சுசீலா அக்காவை பார்த்துட்டு வந்திருக்கா. அதுக்கப்புறம் சொன்னா, இல்லைக்கா அவங்க நைட் ட்ரெஸ்லேயே உட்காந்துருக்காங்க, வீட்டில் இருக்கிறவங்க வந்து ஃபோட்டோ கூட எடுக்க வேண்டான்னாங்க, நான் பர்சனலாக ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்தேன். ஏன்னா அக்காவை எல்லாருமே ஒரு சரஸ்வதி தேவி மாதிரி பார்த்துருக்காங்க, ஒரு வெள்ளை பட்டு புடவையில் எப்போவுமே அழகு தேவதையாக. அவங்க வந்து பாடினாங்கன்னா அந்த உடம்பு குலுங்காது, அவங்க முகத்தில் எந்த எக்ஸ்பிரெஷனும் இருக்காது, அந்த லிப்பு மட்டும்தான் ஆடும், அதில் மட்டும்தான் அவங்க பாட்டு பாடுறது வந்து நமக்கு உத்து பார்த்தா தான் அவங்க பாடுறாங்கன்னே தெரியும். அவ்வளோ ஒரு ஒரு என்ன சொல்கிறது டிக்னிஃபைடாக இருக்கும் அவங்க பாடும்போது. ஸோ அவ சொன்னா, இல்லைக்கா நான் அதனால் அவங்க அலோவ் பண்ணல, வீட்டில் இருக்கிறவங்களாம் இப்போ கொஞ்சம் தளர்ந்துட்டாங்க இல்லையா, நைட் ட்ரெஸ் போட்டு உட்காந்துருந்தாங்க, ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தாங்க அக்கான்னு சொன்னா. ஏ நானும் போகணும்டி, நானும் போய் அவங்கள கண்டிப்பாக போய் பார்க்கணும், இந்த வாரம் எப்படியாவது போய் பார்த்துட போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். பி சுசீலாம்மா மிகப்பெரிய ஒரு கர்நாடக பாடகியாக வரணும், ஒரு சிங்கராக வரணும், அதுவும் எம்எஸ்விமா மாதிரி வரணும்னு அவங்களுக்கு ரொம்ப ஆசை. ஆனால் அக்காவுக்கு மனசுக்குள்ளே லதா மங்கேஷ்கர் அவர்கள் மாதிரி வரணும்னு ரொம்ப ஆசை. அதனால தானே என்னமோ தெரியல, அவங்க மனசில் அந்த ஒரு ஸ்ட்ராங் இம்ப்ரெஷனால லதா மங்கேஷ்கர் அவர்கள் மாதிரியே ஒரே ஒயிட் அண்ட் ஒயிட்ல இவங்களும் ட்ரெஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அவங்க வெறும் ஒயிட் அண்ட் ஒயிட்டு, ஒயிட்டில் சில்வர் பார்டர், ஒயிட்டில் கோல்டு பார்டர் அப்படி தான் இருக்கும், வேறு வந்து கலர் பார்டரில் வந்து மாறவே மாறாது. ஆனால் பி சுசீலாக்கா வந்து ஒரு மெரூன் பார்டர், ரெட் பார்டர் மாதிரிலாம் இருக்கும். ஆனால் ஃபுல்லாக ஒயிட் அண்ட் ஒயிட்டில் தான் இருப்பாங்க. ரொம்ப அவங்க பாடக்கூடிய ஒவ்வொரு ஸ்டார் நைட்டும் அவ்வளோ நல்லாயிருக்கும். எனக்கு கிட்டத்தட்ட அவங்க எப்படி பார்த்தாலும் எனக்கு வந்து ஒரு இருபது பாட்டாவது பாடியிருப்பாங்க. ஏன்னா முத்தால முத்தலவோ ஒன்று,
கள்ளமில்லா வெள்ளை நெஞ்சு பிள்ளை.
நவராத்திரியில் இருக்குது, சொல்லவா கதை சொல்லவா இருக்குது, அது சாவித்திரிமா பாடினாலும் அந்த பாட்டில் நான் இருப்பேன். அதே மாதிரி பல படங்கள் தெலுங்குல, குழந்தையின் தெய்வம் தமிழ், குழந்தையின் தெய்வம் தெலுங்கு, அப்புறம் சகுந்தலா, இப்படி சொல்லிகிட்டே போகலாம். நிறைய படம் எனக்காக அவங்க வந்து நம் நாடு, நிறைய படங்கள் வந்து தெலுங்குலேயும் கன்னடத்துலேயும் கூட அவங்க எனக்காக பாடியிருக்காங்க. அக்கா முன்னாடி நான் பல மேடை நிகழ்ச்சியில், அதாவது ஸ்டார் நைட் போவோம் இல்லையா, நிறைய ஸ்டார் நைட் உண்டுங்க அப்போல்லாம். இப்போ ரொம்ப குறைஞ்சி போச்சு, இப்போ எல்லாம் அவார்ட் ஃபங்க்ஷன் ஆயிடுச்சு. அப்போ வந்து எல்லாமே வந்து ஒரு கலெக்ஷனுக்காக, ஒரு நாட்டில் ஒரு பிரச்சனை வரும்போது அந்த பிரச்சனைக்கு கலெக்ஷனுக்காக பல ஸ்டார் நைட் நடத்துவாங்க இல்லையா, பல அவார்ட் ஃபங்க்ஷன் நடத்துவாங்க. அதில் வந்து பல மேடைகளில் மன்னவன் வந்தானடி அந்த பாட்டுக்கு வந்து நான் ஆட, பப்பிமாவும் சுசிலாமாவும் முன்னாடி உட்காந்து அவங்க அதை பார்க்க, அதாவது இப்போ நினச்சி பார்த்தேன்னா ஐயையோ இவ்வளோ பெரிய லெஜண்ட் முன்னாடி நான் என்ன கன்றாவி டான்ஸ் ஆடணும்னு எனக்கு தோணும். ஆனால் அவங்க என்னை உள்ளே வந்து அப்படியே கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து, ஏ நல்லா பண்ணடி அப்படின்னு அவங்க என்னை அப்ரிஷியேட் பண்ணதெல்லாம் மட்டும் எனக்கு ஞாபகத்தில் இருக்குது. அந்த மாதிரி பல மேடைகளில் வந்து அவங்க முன்னாடி நான் வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். அவங்க வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறதை உட்காந்து நான் கைத்தட்டி ரசிச்சிருக்கேன்.
கலை பயணம்னாலே ரசிப்பு தானேங்க. ரசிப்பு தன்மை இல்லைன்னா கலை பயணத்தில் ஏதுங்க நமக்கெல்லாம் இடம். இசைஞானி இளையராஜா அவர்களுடைய இசையில் பல அற்புதமான பாடல்கள் பாடியிருக்காங்க. அதே மாதிரி ஏஆர் ரஹ்மான் அவர்களுடைய இசையிலையும் பல அற்புதமான பாடல் பாடியிருக்காங்க.
If I adore any singer in the world, it's she. And
எந்த ஒரு மியூசிக் டைரக்டரும் மொத மொத மியூசிக் டைரக்டர் ஆன உடனே அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டு ரெக்கார்ட் பண்ணக்கூடிய சாங் வந்து பி சுசீலாம்மா தான் இருக்கும். அதுக்கு என்ன காரணம்னா எல்லாருமே அவங்கள வந்து ஒரு கலை அரசியாக தாங்க பார்த்தாங்க. எப்பேற்பட்ட ஒரு லெஜெண்டுங்க அவங்க. கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் பாடல்கள் நியர்லி பாடியிருக்காங்க. பஜன்ஸ் எல்லாம் சேர்த்தா கிட்டத்தட்ட ஃபிஃப்டி தௌசண்ட் சாங்ஸுக்கு மேலேன்னு சொல்கிறாங்க. இப்பேற்பட்ட ஒரு லெஜெண்டோட பழகக்கூடிய ஒரு ஒரு ஆசீர்வாதத்தை கடவுள் எனக்கு கொடுத்துருக்காரு நினைக்கும் போது அந்த கிருஷ்ணனுக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் தகும். எப்போவுமே கிடைக்காத ஒன்று நினச்சி அழுதுகிட்டே இருக்கிறத விட்டுட்டு நம்ம வாழ்க்கையில் கிடைச்ச பல அற்புதமான விஷயங்களை நினச்சி நினச்சி சந்தோஷப்பட்டால் எவ்வளோ அற்புதமாக இருக்கும், கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இன்னும் நீங்கள் நான் கண்டிப்பாக சொல்லணும். அடிக்கடி பி சுசீலாம்மா பற்றி பேசுங்கன்னு எனக்கு கீ கொடுத்துக்கிட்டே இருந்த என்னுடைய ஃப்ரெண்ட்ஸான என்னோடய சகோதர சகோதரிகளான தேவன், கலை, உஷா மோகன் எல்லாருக்குமே நன்றி. உண்மையிலேயே சொல்கிறேங்க, வாழ்க்கையில் எவ்வளவோ நம்ம வந்து துன்பங்களையும் இன்பங்களையும் சந்தோஷத்தையும் அனுபவிக்கிறோம், துயரத்தையும் அனுபவிக்கிறோம். ஆனால் கடந்து வந்த பாதையை திரும்பி பார்க்கும்போது எப்பேற்பட்ட ஒரு லெஜண்ட்ஸோடலாம் பழகியிருக்கோம்னு நினைக்கும்போது, பா கடவுளே எனக்கு இப்படி ஒரு அற்புதமான வாழ்க்கையை கொடுத்ததுக்கு நன்றி நன்றின்னு சொல்லி மறுபடியும் உங்கள் எல்லாரையும் இன்னொரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன்னு சொல்லி விடைபெறுகிறேன். See you all, love you all, take care.
செந்தமிழ் சொல்லெடுத்து இசை தொடுப்பேன், வண்ண சந்தத்திலே கவிதை சரம் கொடுப்பேன், மூன்று தமிழ் மாலை சூட்டிடுவேன்.